வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lotteryக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lotteryக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேலுக்கும் சரி single number double digit three digit lottery போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் புரியும், நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்ட்ரா ஆகுதுன்பா. வித்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஆறு ஏழு மணிக்குள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஆயிடுதுன்பா. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க, நல்லா தான் இருக்குது. நானும் அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிங்க. அந்த ஆப்க்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன் டெலிகிராமில். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கான ரிசல்ட் பாருங்கள், ரெண்டு ஆறு அஞ்சு. இந்த ரெண்டு ஆறு அஞ்சுக்கு ஆறாம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு, மொத்தமாக டோட்டலாக ஃபெயில் ஆயிடுச்சு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே பவரில் தான் வந்து மிஸ் ஆகிருக்கு. ஏழுக்கு பவர் ரெண்டு, ஒன்றுக்கு பவர் ஆறு, ரெண்டுமே மிஸ் ஆயிடுச்சு டோட்டலாக. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது ரெண்டு, இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் போர்டு வைஸாக கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு, அஞ்சாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நாலு எட்டு, இதுலேயும் பா சொல்லப்போனால் நாலாம் நம்பருக்கு பவர் நம்பர் ஒம்பதாம் நம்பர் இதான் பாஸ் ஆகி ஒம்பதாம் நம்பர் கிடச்சிருந்தது ஸ்ட்ராங்காக. நான் ட்ரிபிள் செவன்லேருந்து ஏழாம் நம்பர் ஒன்று வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. நாலு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ், ஆனால் பார்த்தீங்கன்னா வரல. டோட்டலாக நம்மளுக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு. டோட்டலாக சொல்லப்போனால் இன்றைக்கி மூணு சோலையுமே ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. எட்டு ரெண்டு ஒன்று எட்டு மணிக்கு ரிசல்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. இப்போ பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக நம்மளுக்கு மூணு சோலையும் போர்டு வைஸாக பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கலன்பா. எல்லாமே டோட்டலாக ஃபெயில் ஆயிடுச்சு. இதில் வந்து மூணு ரெண்டு ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மூணு சோலையும் சொல்கிற மாதிரி தான் மூணுக்கு பவர் எட்டு, இதுதான் வந்து ரிசல்ட்டு. கரெக்டாக மூணுக்கு பவரில் நம்ம எட்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடச்சிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு ஃபோ அப்படியே போர்டு மாறாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸ் வின்னிங் கிடச்சிருக்குன்பா. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சொல்லப்போனால் இதுலேயும் மூணு ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா மூணு கொடுத்துருந்தோம், மூணுக்கு பவர் எட்டு தான் வந்திருக்குது. டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டியரை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக டோட்டலாக வந்து பேட்டர்ன் மாற்றிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுத்தமாக வந்து எல்லாமே மிஸ் ஆகிருக்குது. ஆல் போர்டு வந்து மிஸ் ஆகிருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்படி தான் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. ட்ரிபிள் செவன்லேருந்து ஒரு செவன் ஆச்சு ரிட்டன் வர வேண்டியது. ஏன்னா ரிட்டன் வந்துட்டு இருந்தது ரிசல்ட்டில், அதனால் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. டபுள்ஸில் இன்றைக்கி வர வேண்டியது நம்மளுக்கு ரெகுலராக பார்த்திங்கன்னா டபுள்ஸில் அடிச்சிட்டு இருந்தாங்க. டபுள்ஸில் வரல இன்றைக்கி. அதனால் பார்த்திங்கன்னா பேட்டர்ன் மாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்று. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள், எட்டு நாலு எட்டு ஒன்று ஏழு நாலு ஏழு ஒன்று மூணு எட்டு மூணு ஏழு மூணு நாலு மூணு ஒன்று ஜீரோ ஏழு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்திங்கன்னா மூணு ஏழு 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 மூணுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு நாலு மூணு எட்டு ஒன்று மூணு ஏழு நாலு மூணு ஏழு ஒன்று ஜீரோ எட்டு நாலு ஜீரோ ஏழு ஒன்று. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஏழு ஒன்று மூணு ஏழு எட்டு. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஏழு மூணு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மூணு எட்டு தான் நான் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குது. இந்த மூணு ஏழு எட்டு இந்த மூணு நம்பர்லேருந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பராச்சும் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஷோவில் டபுள்ஸில் வர்ற மாதிரி இருந்தால் மூணு மூணு ஆறு ஆறு ஒம்பது ஒம்பது ஜீரோ ஜீரோ இந்த மாதிரி நாலு ஒரு செட்லேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் டபுள்ஸில் வர்ற மாதிரி தோணுச்சுன்னா ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் ஒரு ஷோவில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒம்பது. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், ஜீரோ ரெண்டு ஜீரோ நாலு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒம்பது ரெண்டு அஞ்சு ரெண்டு நாலு அஞ்சு நாலு ஒம்பது ஆறு ரெண்டு ஆறு நாலு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு ரெண்டு ஜீரோன்னு வரலாம், ஜீரோ அஞ்சு அஞ்சு ஜீரோன்னு வரலாம், ரெண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு அஞ்சு ஜீரோ ரெண்டு ஒம்பது ஜீரோ நாலு அஞ்சு ஜீரோ நாலு ஒம்பது ஆறு ரெண்டு அஞ்சு ஆறு நாலு ஒம்பது. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு அஞ்சு ஆறு ரெண்டு அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒம்பது அஞ்சு ஒம்போதுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. அஞ்சு ஒம்போதுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனா ரெண்டு நாலுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணு அதாவது மூணு போர்டுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடைக்கிது. பார்த்திங்கன்னா நம்ம ஆல் போர்டில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபெயில் ஆகுது. அதனால பார்த்திங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஜீரோ ஆறு வந்து ஏ போர்டு கெஸிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி பி போர்டு கெஸிங்கில் ரெண்டு நாலு, சி போர்டு கெஸிங்கில் அஞ்சு ஒம்பது, அஞ்சு ஒம்போதுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
இதுலேயும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நம்பர் ஆல் போல் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் மாற்றி வச்சு ட்ரை பண்ணுறதுனால ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா A board guessing, B board guessing, C board guessing, இது தனித்தனியாக கிடச்சிருக்குது ஆறு மணியை பொறுத்த வரைக்கும். தொடர்ந்து நம்மளுக்கு ஏதாச்சும் நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆனால் தொடர்ந்து வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. அடுத்து பாருங்கள், எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது. அடுத்து பாருங்கள், ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், அஞ்சு ஆறு அஞ்சு ஒம்பது ஒன்று ஆறு ஒன்று ஒம்பது ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு ரெண்டு ஒம்பது நாலு ஆறு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஆறு அஞ்சுன்னு வரலாம், ஒன்று ஆறு ஆறு ஒன்றுன்னு வரலாம். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டு அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ஆறு ரெண்டு ஒன்று ஒம்பது நாலு அஞ்சு ஆறு நாலு ஒன்று ஒம்பது. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஆறு நாலு ஒன்று ஒம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது, ஆறு ஒம்பதுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு ஒம்பது நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு ஒம்பதுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறு ஒம்பதில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கனால ஆறாம் நம்பர் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால அஞ்சாம் நம்பர் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே மூணு ஏழுலேருந்து கொஞ்சம் அது ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மூணு ஏழுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிஸ் ஆனாலும் எட்டாம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் மூணு ஏழு எட்டு. இந்த மூணு நம்பர்லேருந்து ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு ஆல் போல் ட்ரை பண்ணணும்னு தோணுச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.